ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மண் சட்டியில் மீன் குழம்பு வைக்கலாம். சட்டி காஞ்சிச்சு, கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். மீன் தலையை வச்சு மண்டையை வச்சு மீன் குழம்பு வைக்க போகிறேன். இந்த மீன் வந்து எங்கள் ஊரில் ஊடாங்கண்ணி மீன்னு சொல்லுவாங்க. கண்ணு நல்லா பெருசாக இருக்கும் இந்த மீனில். இது குழம்புக்கும் வறுவலுக்கு எல்லாருக்குமே டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் காஞ்சிச்சு, கொஞ்சம் கடுகு சேர்த்துக்கலாம், கொஞ்சம் வெந்தயம் சேர்த்துக்கலாம். வடகம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம், தாளிப்பு வடகம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதக்கிக்கலாம். ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுக்கிறேன், கூட அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம், கல் உப்பு. ஒரு எலுமிச்சை அளவு புளியை கரைச்சி அந்த தண்ணி இதில் சே ஊற்றிருக்கேன். மூணு ஸ்பூன் மிளகா குழம்பு மிளகா பொடி போட்டிருக்கேன். அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இந்த குழம்பு நல்லா கொதிக்கிட்டோம். கொஞ்சம் சின்ன வெங்காயம் உரிச்சு வச்சுருக்கேன், ஒரு பூண்டை உரிச்சு வச்சுருக்கேன். இதை தட்டி குழம்பு கொதிக்க பார்த்து குழம்புல சேர்த்துக்கலாம். குழம்பு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிச்சிருக்கு. இப்போ நச்சு வச்ச சின்ன வெங்காயத்தையும் பூண்டையும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து இன்னும் கொஞ்சம் நேரம் குழம்பு கொதிக்க விட்டுக்கலாம்.
குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. மீனை சேர்த்துக்கலாம். மீன் தலையை மீனை சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்டுக்கலாம். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. கருவேப்பிலை மல்லி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.